உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் அது? சுலோசனாவா? ஏம்மா வா, முகமெல்லாம் வீங்கி இப்படி உட்காந்துருக்க? பல்லு வலியா, பல்லு வலிங்கய்யா. பல்லு வலியா? ஆமாம், நம்ம சொன்னால் அதெல்லாம் கேட்கவே மாட்டீங்க. பல்லு வலி பல்லு வலி பல்லு வலி அம்பிங்க. ஐயா திட்டாதீங்க ஐயா, பல்லு ரொம்ப வலிக்குதுங்க ஐயா. அதுதாம்மா நான் திட்டலை. பல்லு வலிக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ வலிக்குதா உடனே நல்லா ஆக்கிறேன் விடு. இப்போ பல்லு வலிக்கு நீ 50 உங்கள் வாயில் நல்லெண்ணெய் கொஞ்சம் வாயில் ஊற்று, நல்லா கொப்பளி தண்ணி மாற வரட்டும். அது மாற நல்லா கொப்பளிச்சு துப்பிட்டு கல்லுப்பு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் கல்லுப்பு போட்டு அந்த தண்ணி ஒரு 7 தடவை கொப்பளி, நல்லா கொப்பளிச்சு கொப்பளிச்சு துப்பு. துப்புனீங்கன்னா வாயில் அந்த இடுக்குகளில் இருக்கிற துகள்கள்லாம் அந்த சாப்பாடு சாப்பிடும்போது சிக்கி இருக்கும்போது அதெல்லாம் வெளியே வந்துடும். அதெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் சரியாயிரும், பல்லு வலி நின்றுடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றத நாளைக்கு சொல்கிறேன், சரியா? ஆமாம், கப்புன்னு நிறுத்திடுவீங்க. கப்புன்னு நிறுத்தலம்மா, இது இன்னைக்கு செய்ய, நாளைக்கு உனக்கு நாளைக்கு சொல்கிறேன். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.